இங்கே தொழுகையினுடைய வகுத்து என்பது மிக பேணுதலாக இருக்கப்பட வேண்டிய ஒன்று இது குறித்து கண்மணி நாயகம் செல்லலா குடையவர் செல்லும் அவர்கள் இயம்பும் போது அஃதல சலாத்தீ அவளி வகுத்தியா தொழுகையை ஆரம்ப நேரத்திலேயே தொழுவதுதான் மிக சிறந்தது தாமதப்படுத்தக்கூடாது எந்த தொழுகை ஐவேலை தொழுகை குறித்து சொல்லும் பொழுது அதை அந்த ஆரம்ப வக்கத்திலேயே தொழுவது என்பது சாலை சிறந்தது இதற்கு உதாரணமாக அறிஞர்கள் ஒன்றை சொல்லுவார்கள் வெள்ளிக்கிழமை என்று அதிகாலையிலேயே ஜும்மாவிற்கு செல்லுவது அப்படி சென்றால் அவருக்கு ஒட்டகத்தினுடைய நன்மை கிடைக்கும் அப்படின்னா ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை சதக்கா செய்த நன்மை கிடைக்கும் இன்னும் கொஞ்சம் தாமதமாக சென்றால் அவருக்கு மாடு அதற்கு அடுத்தபடியாக ஆடு அதற்கு அடுத்து கோழி அதற்கு அடுத்து முட்டை என்று அரியுதிகளிலே வந்திருக்கிறார் எனவே தாமதமாக தொழுதாலும் சதக்காவுடைய நன்மை கிடைக்கிறது ஜும்மாவுக்கு சென்றால் ஆனால் கூடுதல் நன்மை எப்போது கிடைக்கிறது என்றால் அவ்வளவு ஆரம்ப வக்திலேயே தொடுவது என்பது ஆரம்ப வகுத்து என்றால் என்ன என்பது குறித்து ஃபுகாக்கள் சட்ட நிபுணர்கள் அதற்கான விளக்கத்தை நமக்கு சொல்லும் பொழுது ஆரம்ப வக்கத்து என்றால் பாந்து சொன்னதற்கு பிறகு அவர் பாத்ரூம் செல்ல வேண்டியது இருந்தால் அதை சென்று விட்டு ஒது செய்து விட்டு அவுரத்தை மறைக்கும் வண்ணம் அவர் ஆடையை அணிந்து அதனுடைய முந்தைய சுண்ணத்தை தொழுவதுதான் ஆரம்பம் அதற்கு பிறகு ஜமால் இந்த காலகட்டத்தில் அதனுடைய ஆரம்ப வக்கத்து தப்பி போக பாந்து சொல்லிடுச்சு இப்போ சிலர் பாத் டாய்லெட்டுக்கு போகிறாரு டாய்லெட்டுக்கு போனால் சில பேர் நீண்ட நேரம் உட்காந்துருப்பாங்க அப்படி இல்லை சாதாரணமாக எவ்வளவு நேரம் எடுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிடலாம் இதை தவிர்த்து அங்க போய் உட்கார்ந்து ரொம்ப நேரம் பாத்ரூம்ல சில பேர் இருப்பாங்க அது நல்ல விஷயமும் அல்ல மல்லாதை மார்க்கம் கண்டிக்கிறது சில பேருக்கு முடியாமல் இருக்கலாம் அதை தவிர்த்துவிட்டு சாதாரணமாக ஒரு மனிதன் பாத்ரூமுக்கு சென்றால் டாய்லெட்டுக்கு சென்றால் எவ்வளவு நேரம் எடுக்கும் என்றால் அதிகபட்சமாக ஐந்து நிமிடங்கள் மட்டுமே இந்த ஐந்து நிமிடங்கள் அதற்கு பிறகு ஒது செய்வது அதற்கு ஒரு இரண்டு நிமிடங்கள் அதற்கு பிறகு அவருடைய ட்ரெஸ்ஸை போடுறது இதற்கு ஒரு இரண்டு நிமிடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு பிறகு சுண்ணத்தான தொழுகைகளை தொழுவது என்று நாம் கணக்கீடு செய்தால் பதினைந்து நிமிடங்கள் என்பது மிக சாதாரணமான தாராளமானது எனவே தான் நம்முடைய ஆபாக்களும் சரி வெளியூர்களிலும் சரி தொழுகையினுடைய பாங்கு சொல்லப்பட்டதிலிருந்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் இந்த ஜமாஅத்தினுடைய நேரத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள் இதெல்லாம் துல்லியமாக செய்த விஷயங்கள் தான் மாத்திரம் ஐந்து நிமிடங்கள் கொடுப்பார்கள் சில இடங்களிலே நிமிடங்கள் பாங்கு என்றால் இக்காமத்து என்று போர்டில் போட்டிருப்பாங்க நாம் வெளியூர்களிலே சென்று அணவியில் இருக்கக்கூடிய மசிதிகளிலே பார்த்தால் ஆறு பத்துக்கு என்று பாங்கு போட்டுவிட்டு இக்காமத்தில் உடன் என்று போட்டிருப்பார்கள் அப்ப உடனடியாக தொழுதுருவாங்க இதில் என்ன விளங்குகிறோம் என்றால் எல்லாமே மிக தூர நோக்கோடு தான் அந்த பெருமக்கள் இந்த நேரத்தையும் பள்ளிகளிலே குறித்திருக்கிறார்கள் ஜமாத்திற்காக மகிரிபினுடையது மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய நேரம் என்று எடுத்துக்கொண்டால் செம்மேகம் வரை உண்டான நேரம் மகிரிபினுடைய வகுத்து இதற்கு இடையிலே இருக்கக்கூடிய நேரம் என்று எடுத்துக்கொண்டால் அதிகபட்சமாக ஒன்னை கால் மணி நேரம் தான் அதிகபட்சமாக இன்னும் சொல்வதாக இருந்தால் இமாம் ஷாபீர் அகமதுல்லாஹி அடகிய அவர்களின் இரண்டு சொற்கள் இருக்கிறது மகதேபனுடைய எப்போது முடிகிறது என்பது குறித்து இரண்டு கருத்துக்களை இமாம் ஷாமி ராமத்துல்ல அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அதிலே ஒன்று ஒரு கருத்து செம்மேகம் முழுமையாக மறைதல் அப்படி மறைதல் நீங்கள் சூரியன் மறைஞ்சிட்டாலும் அடிவான செவ்வா சிறப்பாக இருக்கும் அந்த சிறப்பு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து முழு இருட்டாக ஆகுவது அது சூரியன் மறைந்ததிலிருந்து ஒன்றைகால் மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் கொள்ளும் அதிகபட்சமாக இது இமாம் ஷாபி ரஹமத்துல்லாயி அழகிய அவர்களினுடைய முந்தைய சொல் அல் கவுருல் கதி பழைய சொல் அது ஆனால் கடைசியில் அவர்கள் அந்த கருத்தை மாற்றி அவர்கள் சொன்னார்கள் இல்லை அதற்கு முன்பாகவே அதனுடைய நேரம் முடிந்து விடுகிறது அவர்களுடைய நேரம் முடிந்து அதனுடைய நேரம் முடிந்து விடுகிறது என்று சொன்ன அந்த கால அளவு என்ன தெரியுமா பாங்கு சொன்னவுடன் உடனடியாக நாம் தொழுது உடனடியாக சொன்னால் சில பேர் சுனத்துன்றக்கா தொழுவாங்க அது வலியுறுத்தப்பட்ட சுனத்து அல்ல என்றாலும் சிலர் தொழுவாங்க

அதற்கு பிறகு அதனுடைய சுண்ணத்தான இரண்டு ரக்காத்துக்களை தொழுது முடிப்பதோடு அப்படி பார்த்தால் அதிகபட்சமாக அரை மணி நேரம் தான் ஆறு பத்துக்கு சூரியன் அஸ்தமித்து நம்ம பார்த்து சொல்றோம் அப்படின்னா ஆறு நாற்பதுக்கெல்லாம் கலா ஆகிடும் ஜதி ஆனால் நாம் இந்த கவுலை இந்த சொல்லை ஏற்காமல் அதனுடைய பழைய சொல்லையே நாம் ஏற்றிருக்கிறோம் அதனால நம்ம தவிச்சுக்கிட்டோம் கொஞ்சம் தாமதமாக கால் ஆறு பத்துக்குன்னு சொன்னால் ஏழு இருபத்தஞ்சுக்கு ஆறு பதினஞ்சு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அந்த டைமில் கொஞ்சம் வித்தியாசம் வரலாம் இரவு பகல் கூடும் பொழுது அந்த ஒன்றே கால் மணி நேரம் என்பது ஒரு மணி நேரம் பதிமூணு நிமிஷம் என்றோ பன்னிரெண்டு நிமிஷம் என்றோ பதினைந்து பதினேழு நிமிஷம் என்றோ ஆகலாம் அது கொஞ்சம் ஆனால் ஆவரேஜாக பார்த்தால் ஒன்றே கால் மணி நேரம் தான் இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரம் எனவே இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இப்படி மகளிபனுடைய நேரத்தை இமாம்கள் என்ன செய்ய நம்முடைய பெருமக்கள் உடனடியாக அந்த ஜமாத்தை தொழ வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கிறார் ஹைர் மற்றவைகள் எல்லாம் பதினைந்து நிமிடங்கள் கொடுத்திருக்கிறார்கள் அது தாராளமானது நியாயமானது அதனால் அவ்வளோ வக்தை என்பது தப்பி போய் விடார் அப்போது வக்தத்தில் தொழுவனு சொல் சலுந்தும் சொல்லியிருக்கிறாங்களே அதனால் நம்ம பதினைஞ்சு நிமிஷம் கழித்து தொழுத அந்த தொழுகை தப்பிடுமான தப்ப ஆனால் அவ்வளவு தொழுவது தான் ஏற்றம் என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம்